அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 8/8/2024 ஆடி மாதம் 23ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்னைக்கு திதி பார்த்தீங்கன்னா சதுர்த்தி திதி மறுநாள் காலையில் 12:37 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பஞ்சமி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இரவு 11:34 வரைக்கும் உத்திர நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அஸ்த நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க மரண யோகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து மாத சதுர்த்தி, அதுவும் வந்து நாக சதுர்த்தி விரதமாக இருக்குது. விநாயகர் வழிபாடு செய்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். இன்றைக்கி யோகம் சரியில்லாதனால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா பகல் 1:30லேருந்து 3 மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 6 மணி முதல் 7:30 வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:55க்கும் சூரியன் மறைவு மாலை 6:33க்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலை எதுவும் இல்லை. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா பகல் 12:15 முதல் 1:15 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா உத்திரம் இருக்கிறதுனால நாள் முழுக்க இருக்குது. இதில் என்ன மாதிரி விசேஷங்களோ நல்ல காரியங்கள் செய்யலான்னு பார்த்தா கருவுரை பூ முடிக்கிறதுக்கு, சீமந்தம் செய்கிறதுக்கு, உணவு வழங்க, சாமி கும்பிடுறதுக்கு, திருமணம் செய்ய, காது குத்த, கல்வி படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு, நகை வாங்கி புதுசாக அணியறதுக்கு, சாமி கும்பிடுற இடம் அமைக்கிறதுக்கு, புது வீடு புகிறதுக்கும், தாலி செய்யறதுக்கும், கடல் பயணம் மேற்கொள்ள இந்த நாளில், அதாவது உத்தர நட்சத்திரத்தில் செய்யறதுக்கு உண்டான நல்ல காரியங்கள். இப்போ சதுர்த்தி திதியில் என்னெல்லாம் நல்ல காரியங்கள் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா மந்திரம் விஷயமான மந்திரத்தில் கட்டுறது, இல்லைன்னா நச்சு ஆயுதம், தீ தொடர்பான வேலைகளை செய்கிறது வெற்றி தர மாதிரி இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நல்ல காரியங்கள் செய்கிறது அந்த அளவுக்கு, குறிப்பாக திருமணம், நிச்சயதார்த்தம் அந்த மாதிரி செய்கிறது தப்பு. அதே மாதிரி சீமந்தம் சில விஷயங்கள் செய்கிறது தவறான நாளாக இருக்கும். ஒற்றை வார்த்தை ராசி பலன் பார்த்திங்கன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி சிநேகிதம், ரிஷப ராசிக்கு உதவி, மிதுன ராசிக்கு நன்மை, கடக ராசிக்கு சிரமம், சிம்ம ராசிக்கு நிம்மதி, கன்னி ராசிக்கு வரவு, துலாம் ராசிக்கு சுகம், விருச்சிக ராசிக்கு உயர்வு, தனுசு ராசிக்கு வெற்றி, மகர ராசிக்கு திட்டம், கும்ப ராசிக்கு சாதனை, மீன ராசிக்கு அன்பு. இன்றைக்கி கிரக நிலைகளையும் ஒற்றை வார்த்தை ராசி பலனை வச்சு பார்க்கும்போது சுமாரான நாளாக இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கும். வரவு நல்லாவே இருக்கும். சகோதர சகோதரிகள் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையோ இல்லைனா தொழிலுக்கு தேவையான புதிய கருவிகள் வாங்குகிற முயற்சிகளில் நல்ல பலன் கிடைக்கும். குடும்பத்தோட வெளியூருக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். இல்லைனா அதுக்குண்டான திட்டங்கள் தீட்டத்துக்கான வாய்ப்புகள் அமையும். வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உற்சாகத்தோடு செய்யக்கூடிய நாளாக இருக்கும். சாதகமாக அமையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். ஒரு சில சின்ன சின்ன ஏமாற்றம் இருக்கும். அது வேற பெருசாக எந்த ஒரு தடை ஏற்படுற மாதிரி இருக்காது. உங்கள் செயல்களை தொடர்ந்துக்கிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். திட்டமிட்டு முறையாக செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட வேலைகளை சரியாக செய்கிறதுக்கும் இந்த நாள் சரியாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசு விட்டு பேசுகிறது ஓரளவுக்கு நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்றதுக்கு முயற்சி செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருந்தாலும் செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக இன்றைக்கி உங்களோட செலவுகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பலவீனமும் சோர்வும் இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இன்றைக்கி பார்த்து ஆரோக்கியத்தை கொண்டு போகிறது எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்க முடியும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. ஆக மொத்தம் மேஷராசிக்கு கொஞ்சம் நல்லா நாளாகவே இருக்குது. சில ஏற்றங்கள் இருக்குது. சில சில இடையூறுகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி வர்றதுக்கு இன்றைக்கி உங்களால் முடியும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளையும் சரி, துணைக்கூடையும் சரி, பண விஷயத்துலையும் சரி கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். எல்லாமே சாதகமான பலனை தரா மாதிரி தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வரவு இருக்குது, செலவுகளும் ஜாலியாக இருக்குது. வண்டி வாகனங்களால் செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வருமானம் நல்ல ஒரு சிறப்பாக தான் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி வந்து கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நாளில் கொஞ்சம் மாறுதல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. அதை பார்த்து நடந்துக்கிறது நல்லது. நல்லதாகவும் இருக்கலாம், பிரச்சனைகளாகவும் இருக்கலாம். பொறுமையாக நிதானமாக இன்றைக்கி நாளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு கிடைக்கணும்னா அவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. அவங்க பெருசாக சவால்கள் இருந்தாலும் அதை பொறுமையாக கையாள வேண்டியது. திட்டமிட்டு வேலைகளை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈகோ இருக்கிற மாதிரி இருக்கும். அதை விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை ஈகோவால் பெருசாக்காமல் அமைதியாக விட்டு கொடுத்து பேசிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பை பராமரிக்க முடியாது. உங்கள் செலவுக்கு கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். அப்போ தான் இருக்கிற சேமிப்பு கரையாமல் இருக்கிறதுக்கு பார்த்துக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் இருக்கிறதுனால தோலில் வலி இருக்கிற மாதிரி இருக்கும். உடற்பயிற்சியோ ஓய்வு எடுக்கிறது நல்ல ஒரு பலனை தரும். பெருசாக ஒன்றும் பாதிப்புகள் இல்லை. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு இன்றைக்கி நல்ல ஒரு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். பார்த்து நிதானமாக சூழ்நிலைக்கேற்ப இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் அதிக அளவில் வருத்திக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் யோசித்து செயல்படுறது நல்லதாக இருக்கும். சிலருக்கு வந்து வண்டி வாகனத்தால் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு கொஞ்சம் முயற்சிகள் அதிகமாக தேவைப்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு பணி சுமை கொஞ்சம் குறையும். அதே மாதிரி வழக்கு விஷயங்களில் கொஞ்சம் ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் தெரிகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்கள் அணுகுமுறையில் விட்டு கொடுத்து போகிறது நல்ல ஒரு பலனை தர மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கூட வேலை செய்கிறவங்களோட இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா நாள் வந்து இனிமையாக போகும். இன்றைக்கி ஆஃபீஸ் டின்னரோ இல்லைன்னா ஆஃபீஸ் விஷயமா மீட்டிங்கில் எல்லோரும் ஜாலியாக சாப்பிட்ற மாதிரி இருக்குது. சந்தோஷமாக நாளை அனுபவிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பு காட்டக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்களோட அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துனீங்கன்னா இன்றைக்கி உறவில் பிணைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பங்கு வர்த்தகம் மூலியமாக அதிக அளவில் வரவு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது ஆரோக்கியத்தில் நல்லது. ரொம்ப பதட்டப்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்றைக்கி ஒரு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு ஏற்றம் இறக்கம் இருந்தாலும் அதில் சாதகமான பலன்கள் நிறைய இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. சில சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த நாளை உங்களுக்கு உண்டான நாளாக ஆக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பணவரவு இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் எடுக்கிற காரியங்களை தடை இருந்தாலும் அதை சமாளித்து முடிக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா குடும்ப பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது இன்றைக்கி. அதனால் எல்லா காரியத்தையும் நேர்மறையான எண்ணத்தோட நேர்மையாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். ஒரு சிலருக்கு ஆடை ஆபரணம் வாங்குறன்ற பேரில் செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். வேலை விஷயமாக கொஞ்சம் பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இன்றைக்கி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை விஷயமாக பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து முக்கியமான வேலைகளை முடிக்கிறதுக்கு கடின முயற்சி தேவைப்படுற மாதிரி இருக்கும். திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தனக்கூட பேசும்போதோ தொடர்பு கொள்ளும் போதோ கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போ தான் உறவில் ஒரு நல்லிணக்கமாக பராமரிக்க முடியும். விட்டு கொடுத்து போகிறதோ அனுசரித்து போகிறதோ நல்லதாக இருக்கும். இன்றைக்கி நாளில் எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் போனீங்கன்னா கேஷுவலாக ஜாலியாக நாளை கொண்டு போகிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வரவுகள் இருக்குது, இருந்தாலும் திடீர் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் கவனமாக கையாளணும், இல்லைன்னா விரயமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஒரு சில பயணம் அலைச்சல் இருக்கிறதுனால கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்கும். கவனமாக ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது. ஓய்வெடுத்திங்கன்னா கொஞ்சம் மனசுக்கு உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும். ஆக மொத்தம் கடகராசிக்கு இன்றைக்கி ஒரு நடுநிலையான ஒரு நாளாக இருக்குது. சாதகங்களும் பாதகங்களும் பிரச்சனைகளும் இருந்தாலும் சமாளித்து அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து எதிர்பாராத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பசங்களால் கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகள் தோன்ற மாதிரி இருக்கும். கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகளில் இன்றைக்கி யோசித்து செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். புதிய பொருட்கள் வாங்கும் போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பில்லாத உணர்வு ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை வந்து பொறுமையாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். அடுத்தது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் அமைதியாக போக வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை சிறப்பாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது இன்றைக்கி அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களோட உணர்வுகளை, அதாவது அன்பு பாசத்தை காட்டுங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட இருக்கும் போது எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்படுற மாதிரி இருக்கும். பயம் உங்களை வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணுற மாதிரி இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. சேமிக்க முடியலைனாலும் பரவாயில்ல, கடன் படாமல் இன்றைக்கி நாள் கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி இல்லைன்னா இருமல் பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவ் தாட்ஸை வெளியில் கொண்டு வர்றது அவசியம். அப்போ தான் நாள் நிம்மதியாக போகும். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளில் நீங்கள் கொஞ்சம் பார்த்து நிதானமாக நடந்துக்கிறது நல்லது. எந்த பாதிப்பும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட நாளை வந்து கொஞ்சம் தெம்போடு கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட திறமைகளை வெளிக்காட்டினீங்கன்னா இன்றைக்கி நாள் நல்லபடியாக போகும். புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கும். உறவினர்கள் மூலிமா சில சுப செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பண வரவு ஓரளவுக்கு வரவும் செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருள் சேர்க்கையும் இன்றைக்கி இருக்குது. கொஞ்சம் செலவை கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்வது நல்லது. வெளியில் போயிட்டு வர்றதுக்கு மூலிமா மனசை அமைதியாக வச்சுக்க முடியும். சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறது நல்லது. வேலையில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் வெற்றி பெறதுக்கு அதிக முயற்சி தேவைப்படுற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டியதாக இருக்கும். முறைப்படி செய்ய வேண்டியதாக இருக்குது. தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத வருத்தம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சின்ன சின்ன விவாதங்கள் அதிகமாக ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் இன்றைக்கி சகஜமாக எடுத்துகிட்டு போகிறது நல்லதாக இருக்கும். பெரிய பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கிறதும் நல்லது. அடுத்தது பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகளை முறையாக செலவு செய்கிற மாதிரி பார்க்க வேண்டியது அவசியம். செலவுகளை கொஞ்சம் கண்காணிக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத விரயங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கும். அதிக அளவில் நீர் பருகிறது நல்லது. அப்போ தான் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் அமைகிற மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு இன்றைக்கி கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. நல்லதும் கெட்டதும் பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. பதட்டப்படாமல் இன்றைக்கி நாளை நிதானமாக கொண்டு போங்க. எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி உங்களோட மனசில் தன்னம்பிக்கையும் அமைதியும் தேவைப்படுது. நீங்கள் எளிதில் முடிக்கக்கூடிய காரியங்கள் கூட தாமதமாக முடிக்கிற மாதிரி இருக்கும். பசங்களோட படிப்புக்காக சின்ன தொகை செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உத்தியோகத்தில் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. இன்றைக்கி உங்களோட செயல்களை முடிக்கிறதுக்கு, முக்கியமான செயல்களை முடிக்கிறதுக்கு அவசியம் உங்களுக்கு பொறுமை தேவைப்படுது. அதே மாதிரி நீங்கள் இன்றைக்கி வேலையில் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் எல்லாமே சிறப்பாக நடக்கணுன்னா உங்களோட செயல்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டியதாக அவசியமாக இருக்கும். பாராட்ட பெறணுன்னா திறமையாக உங்களோட செயல்களை வேலைகளை செஞ்சு முடிக்கிறது அவசியம். தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி துணை கூட பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலை மேம்படுத்திக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிங்க. முடிஞ்சால் அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்க முடியும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. துணைக்கூட கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கொஞ்சம் பலவீனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுத்தால் போதும், சாதகமான பலன் தர மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்றைக்கி கலவையான நாளாக தான் இருக்குது. அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் எதிர்கொள்கிறதுக்கு மனசில் தன்னம்பிக்கை வேணும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பசங்களோட படிப்பில் நல்ல ஒரு ஆர்வம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி வங்கி கடன் பெறத்துக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஆரோக்கிய பாதிப்புகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி உங்களோட விஷயத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டோ ஈஸியாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். நல்ல ஒரு வளர்ச்சி தெரிகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து உங்கள் கிட்டே இருக்கிற உறுதியும் தைரியமும் உங்களை நல்ல ஒரு முன்னேற்ற வழி பாதையில் கொண்டு போகிறதுக்கும் வளர்ச்சிக்கான பாதையில் கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட பணிகளை ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட திறமைகளை நிரூபிக்க இன்றைக்கி வெளிப்படுத்த நாள் உகந்ததாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான சிறந்த வாய்ப்புகள் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இன்றைக்கி வந்து நல்ல ஒரு நட்பான அணுகுமுறை தேவை. அதே மாதிரி அது மூலிமா நல்ல ஒரு பிணைப்பையும் வலுப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணையை இன்றைக்கி சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்ல ஒரு இனிமையான நாளாக கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்கும். அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு கூட இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்தினீங்கன்னா அதிக அளவில் சேமிக்கவும் முடியும். வீண் விரயங்கள் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. இன்றைக்கி நாளை சரியாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்திக்கிறது சாதகமாக அமையும். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி ஒரு இனிமையான ஒரு நாளாக தான் இருக்குது. சில சாதகமான விஷயங்கள் உங்களை தேடி நடக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காமல் ஜாலியாக நாளை கொண்டாட வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. வாழ்த்துக்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் நினச்ச காரியத்தை நினச்சபடி செஞ்சு முடிக்கிறதுக்கு நாளை கொஞ்சம் பார்த்து கொண்டு போகிறது அவசியம். ஆன்மீக ஈடுபாடு இன்றைக்கி நல்ல ஒரு பலனை தர மாதிரி இருக்கும். அடுத்தவங்க கூட பழகி இன்றைக்கி அவங்கள நண்பர்களாக ஆக்கிக்கொள்ளவும் இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நண்பர்களோட ஆலோசனைகளால் நல்ல பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வெளியூருக்கு போகிற பயணம் செய்கிற வாய்ப்புகள் அமைகிற மாதிரி இருக்குது. வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இதுவரை வராத பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல நாளாக தான் இருக்குது. பார்த்து கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி உங்களுக்கு வேலையில் தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல பலன் அடையணுன்னா கடினமாக உழைக்கிறது உங்களோட காரியமாக இருக்கும். அதே மாதிரி வேலைகளை ஈஸியாக முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில வேலைகள் நிலுவையில் நிற்கிற மாதிரி இருக்கும். அதை நிற்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. அப்போ தான் நல்ல புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்கும். இது ஆரோக்கியமான உறவுக்கு வழிவகுக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஒன்றா நேரத்தை அதிக அளவில் நேரத்தை செலவு செய்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. இன்றைக்கி பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது. இன்றைக்கி வந்து செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடன்களை அடைக்கிற மாதிரி இருக்கும். அது மனசுக்கு சந்தோஷத்தை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட உடல் உழைப்பு காரணமாக தோள்களில் வலி எடுக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வாக இருந்தாலே போதும், எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு இன்றைக்கி ஒரு நல்ல நாளாக தான் இருக்குது. ஏற்றம் தரக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றி அமைக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஈஸியாக சமாளிக்கக்கூடிய நாளாக தான் ஜாலியாக கொண்டு போங்க.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து வரவு தாராளமாக இருக்கும். செலவுகளும் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் உள்ளவங்க கூட இன்றைக்கி தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் தோன்ற மாதிரி இருக்குது. பார்த்து கவனமாக கொண்டு போகிறது அவசியம். விட்டு கொடுத்து போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. வியாபார விஷயமான கொடுக்கல் வாங்கல இன்றைக்கி கவனமாகவும் நிதானமாகவும் இருந்தால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி சில தடைகளை தாண்டுற மாதிரி தான் இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு உண்டான நாளாக இந்த நாளை சாதகமாக ஆக்கிக்க முடியும். கவனமாக இந்த நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. அதை சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தவறுகள் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் உங்களோட வேலைகளை பொறுமையாக கையாள வேண்டியது, திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணையோட நடத்தை இன்றைக்கி கொஞ்சம் உங்களுக்கு எரிச்சல் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. அறிவுபூர்வமான பிரச்சனைகளை இன்றைக்கி தீர்க்கிறதுக்கு, அதாவது உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்க்கிறதுக்கு அறிவுபூர்வமான வகையில் இன்றைக்கி பிரச்சனைகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கட்டுப்பாடு இருக்குது. வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா செலவுகளை கட்டுப்படுத்த முடியும். சேமிக்கிறதுக்கு முயற்சிக்கலனாலும் பரவாயில்ல. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனம். நேரத்தில் சாப்பிடுங்க. அதே மாதிரி வெளியில் சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக எடுத்துகிட்டு போங்க. எதுக்கும் சென்சிட்டிவாக எமோஷனல் ஆகாமல் பிரச்சனைகளை பெருசாக்காமல் கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா இன்றைக்கி கும்பராசி. உங்களுக்கு பார்த்திங்கன்னா சோம்பேறித்தனமும் உடலில் ஒரு மாதிரி அசதியும் இருக்கிற மாதிரி இருக்குது. வீண் பிரச்சனைகள் தேடி வர மாதிரி இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்றைக்கி எங்கே யார் கூட பேசும்போதும் கொஞ்சம் பார்த்து பேசுகிறது நல்லது. அதே மாதிரி மிஷினில் இல்லைன்னா வேலைகளில் செய்யும் போது கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சில நல்ல காரியங்களில் போய் பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. புதிய நபர்களோ நண்பர்களோ ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து நாளை அவங்கக்கிட்ட பேச வேண்டியது அவசியமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட அனுசரித்து போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வேலையில் உங்களோட பதட்டத்தை வச்சு குழப்பத்தை வச்சு தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா உங்களோட வேலைகளை ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரி பார்க்கறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்கிற மாதிரி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். அவங்க கூட ஜாலியாக கேஷுவலாக பழகிறது நல்லது. மனசு விட்டு பேசுனீங்கன்னா இன்றைக்கி ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். விவாதங்களோ வாக்குவாதங்களோ ஏற்பட்டதுன்னா அமைதியாக போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்குது. உங்களோட பதட்டமும் குழப்பமும் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பதட்டமும் குழப்பம்தான் பிரச்சனை. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆக மொத்தம் கும்பராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பார்த்து நிதானமாக நாளை கொண்டு போங்க. எந்த விஷயத்தை செஞ்சாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீனராசி. இன்றைக்கி வந்து காலையிலேயே சுப செய்திகள் வந்து சேர்ற மாதிரி இருக்கும். மகிழ்ச்சி தர செய்தியாக இருக்குது. அதனால் உங்களோட முடிவுகளை விரைவாக எடுக்கிறது நல்லது. உங்களோட வேலைகளை காரியங்களை ஈஸியாக செஞ்சு முடிக்கிறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாள் பார்த்திங்கன்னா முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. வியாபார வளர்ச்சிக்காக எதிர்பார்த்திருந்த உதவிகள் கிடைக்கும். போட்டி பொறாமைகள் குறையிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற காரியங்களில் சகோதர சகோதரிகள் உதவியும் நல்லாவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட முயற்சியும் திட்டமிட்டு செய்கிற உங்களோட திறமையும் உங்களுக்கு நன்மதிப்பை பெற்றுத்தர மாதிரி இருக்கும். முக்கியமான வேலைகளை இன்றைக்கி செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வாழ்க்கையில் எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு இன்றைக்கி ஒரு வாய்ப்பு கிடைக்கிற வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லுறவை பராமரிக்கிற மாதிரி தான் இருக்கும். ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படுற மாதிரி இருக்குது. வெளியில் போயிட்டு வர்றதுக்கு ரெண்டு பேருக்கும் இன்றைக்கி நாள் அமையும். அதே மாதிரி இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்புக்கு இன்றைக்கி முடிவெடுத்து திட்டத்தில் நல்ல ஒரு சேமிப்பு திட்டத்தில் முதலீடு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜாலியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு இன்றைக்கி ஒரு சந்தோஷமான நாளாக தான் இருக்குது. ஜாலியாக நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போங்க. கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இன்றைக்கி நாள் உங்களுக்கு உண்டான நாளாக கருதி நாளை என்ஜாய் பண்ணுறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நன்றி. புதுசாக ஏதாவது செய்யணும்னு நிறைய வாட்டி கேட்டுட்டேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சிலர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் வராமல் புதுசு புதுசாக பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் வரா மாதிரி பண்ணிட்டீங்கன்னா வீடியோஸை ரெகுலராக உங்களால் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.